அரசியல் சம்பந்தப்பட்டெல்லாம் அழைக்கிறவங்களா வழக்கு தொடுங்க. இவன் களவாணி பையன், முள்ளமாரி பையன், முடிச்சவைக்கு பையன், இவன் குடியார பையன், பொம்பளை பறைக்கு என் தலைவர் படத்தை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி எல்லாருமே வழக்கு தொடுங்கன்னு தான் சொல்றேன். தலைவரை காட்டி கொடுத்த ஈன துரோகி இவன் படத்தை பயன்படுத்தவே கூடாது. தலைவர் படத்தை பயன்படுத்துறதுக்கு தகுதியே இல்லாத பயன்படுத்தவே கூடாது. தலைவர் இறந்ததுக்கு இவன் காரணமா இருப்பானோ அப்படின்றது நான் நம்புறேன்.
ஒரு நிமிடம், அவர் என்ன சொல்றாருன்னா அரசியல் லாபத்துக்காக இவர் பயன்படுத்துகிறார் seeman, அதற்காக தடை செய்ய வேண்டுங்கிறத சார்லஸ் அலெக்சாண்டருடைய வாதம்.
அப்ப உண்மைதான், அதை நானும் சொல்றேன். இல்ல தோழர், இவன் உண்மையான இருந்தா, உண்மையிலே இவன் ஈழத்துக்கு மேல பற்றா இருந்தாருன்னா, அங்க போர் உச்சத்துல இருக்கும்போது தலைவர் இறந்தாருன்ற செய்தி வரும்போது இதே விஜயலட்சுமியை கூட்டு அறையில வச்சு இவன் அந்த அத்தாச்சியை சீரழிச்சிருக்கான். தலைவரோட அண்ணன் மையன் கார்த்திக் அண்ணன், அவர்கிட்ட நானே கோரிக்கை வச்சிருந்தேன். அவர் மனசுல இருக்கிறார் தான். அவரு சொல்ல சொல்லும் போது அவர் சொன்னாரு, ஆமா தலைவரோட படத்தை வச்சு இவன் கொண்டு போய் சும்மா கதைகளை சொல்றேன், பயன்படுத்தக்கூடாது அப்படின்ட்டு. அந்த ஒத்த ஒரு படம் தானே, அந்த படத்தை என்னைய பொறுத்தவரை அவர் தலைவரை சந்திக்கவே இல்லை. இவெல்லாம் அஞ்சு நிமிஷம் எட்டு நிமிஷம் சொல்றாங்க. நான் தலைவர் கூட இருந்தவங்களை வச்சு சொல்றேன், இவன் சந்திக்கவே இல்லை.
ஒரு நிமிஷம், அவன் இல்ல என்னதான் இருந்தாலும் ஒரு அரசியல் தலைவர் அவன் இவன் என்ற ஏகவசனம் தேவையான்னு கேட்க.
இல்ல இல்ல இப்பயே போது தலைவரை வச்சுக்கிட்டு இவன் ஒரு மானம் கட்டவன பாருங்க.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை திரு VEnghai prabhakaran அவர்கள். குறிப்பா நான் உங்ககிட்ட வந்த காரணம் என்னன்னாக்கா, நீங்க திமுகவில் இப்பொழுது பொறுப்பாளர் இருக்கிறீங்க, முன்னாள் நாம் தமிழர் கட்சி மாவட்டம் சிவகங்கை மாவட்ட செயலாளர் இருக்கீங்க. திமுக வந்த பிறகு கூட திரு திமுக வந்த பிறகு கூட பாத்தீங்கன்னா நீங்க பிரபாகரன் மீது அல்லாத ஈடுபாடு கொண்டிருக்கிறீர்கள். இன்னும் சட்டப்பயிரோட அவர் படம் வச்சு நினைக்கிறேன். இன்னைக்கு ஹைகோர்ட்ல ஒரு வழக்கு வந்திருக்கிறது, பிரபாகரன் படத்தை வந்து seeman பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி ஒரு சார்லஸ் அப்படிங்கிற ஒரு நபர் வழக்கறிஞர் வந்து வழக்கு தொடுத்திருக்கிறாரு. முதல்ல எப்படி பாக்குறீங்க, இது சரியா?
ஆமா தோழர், இன்னைக்கு உண்மை உண்மைதான் தோழர். ஏன்னா தலைவரை படத்தை வச்சிருக்கணும்னா அதுக்குன்னு ஒரு தகுதி வேணும். நான் கூட இந்த சட்டப்பேரவையில வச்சிருக்கேன், இருந்தா அந்த படத்தை காமிக்க முடியாது வெளியில. ஏன்னா இன்னைக்கு உள்ள இணையதளத்துல வந்து புகைப்படம் போட்டாவே அந்த இதுகள் முடக்கப்படுது, முகநூல் போகட்டும். ஆனா இவன் பாருங்க வச்சிருக்கான் பாருங்க, இன்னைக்கு உள்ள இந்திய ஒன்றியோட கண்டுக்கிறாம விடுதுன்னா என்ன அர்த்தம்னா, இவன் எதுக்கு பயன்படுத்துறான்னா அவங்களுக்கு உள்ளதை தகுதியா பயன்படுத்துறான். இந்த பயன்படுத்த நல்லது நல்லதுக்கு பயன்படுத்தல. இந்த படத்தை வச்சிருக்கிறவன் முத ஒழுக்கமா இருக்கான் அவன். அந்த படத்தை பயன்படுத்துறோம்னா முத ஒழுக்கமா இருக்கணும். ஏன்ட்ட ஒரு புகைப்பழக்கமோ மது பழக்கமோ எல்லாமே இருக்கா, எதுக்குன்னா தலை இப்படி உட்காந்து என்ன சொல்ல,
இல்ல அவன் இவன் இல்ல சார், இல்ல சார் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அவன் இல்ல என்னதான் இருந்தாலும் ஒரு அரசியல் தலைவர் அவன் இவன் என்ற ஏகவசனம் தேவையான்னு கேட்க.
இல்ல இல்ல இப்படியே உட்காந்து தலைவரை வச்சுக்கிட்டு இவன் ஒரு மானம் கட்டவன பாருங்க. இப்ப ரெண்டு நாள் கழிச்சு அவனுக்கு என்ன நீதிமன்றத்துல என்ன வழக்கு வருது, பத்தொன்பதுல பத்தொன்பது பதினெட்டு ஒரு வழக்கு வருது பாருங்க, கற்பழிப்பு வழக்கு.
ஆமா, பத்தொன்பதாவது வருது.
அந்த அத்தை கல்யாணம் பண்ணிக்கிறான், மனைவியா இருந்தாலும் கூட அவங்க சம்மதம் இல்லாம இது பண்ணக்கூடாது. ஆனா நீ தாலியே கட்டாம அந்த அத்தாட்சியை கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு ட்ரிப்பு கருச்சேதை பண்ணி பண்ணி அதுக்கு வழக்கு வருது. அந்த வழக்கு வர்றதுக்கு இவன் என்ன சொல்லியிருந்தான், ஒரு காவல் காவல் நிலையத்துக்கு வரும்போது தம்பி தங்கை எல்லாம் பெருந்தரெல்லாம் வந்து கலந்துக்குங்கன்னு சொல்லி அங்கே போய் என்னமோ கொடியை தூக்கி காமிக்கிறான். இப்ப ரெண்டு மூணு நாளா கூட அந்த வைரல் ஆகுது இணையத்துல ஃபுல்லாமே. பா தூக்கி ரெண்டாம் பாரு அப்படின்ற மாதிரி அந்த பாட்டை போட்டு கொடியை பிடிச்சிக்கிட்டு எங்கே நிக்கிறான்? கற்பழிப்பு வழக்கு. உன்னோட தனிப்பட்ட வழக்கு வந்துச்சுன்னா அதை யாரு போய் இது பண்ணணும், என்ன செய்யணும்? இவன் ஒரு முழுக்க முழுக்க ஒரு பயந்த ஒளி. அப்படியே வந்து ஒரு வந்து ஒரு தைரியத்துக்குன்னு ஒரு பேரானவர் வந்து தலைவர் பிரபாகரன். அந்த பயர் படத்தை பயன்படுத்தக்கூடாது. என்னை கேட்ட இவன் எதுக்கு பயன்படுத்துறான்? அப்படியே கொண்டு தலைவர் அந்த பண்ற களவாணித்தனம், அயோக்கியத்தனம், முளமறைத்தனம், முடிச்சவைத்தனம் எல்லாத்துக்கும் அந்த பிரபாகரன்ற படத்தை வச்சு இவன் வெளியில பின்னாடியே மறைஞ்சுக்கிறான். ஏன்னா என்ன நினைக்கிறாங்கன்னா, நிறைய இளைஞர்கள் நினைக்கிறாங்கன்னா தலைவரை கொண்டு போய் சேர்த்தது. தலைவரை என்ன வழியில கொண்டு போய் சேர்த்தான்? ஐயா வைகோவா இருக்கட்டும், ஆனா திருமாவளவன் அவங்க எல்லாம் கொண்டு போய் சேர்க்கும் போது வச்சிருக்கிற போது தலைவருக்கு இருந்த மரியாதை வேற. இவன் போய் இட்லி கறி, ஆமக்கறி, சட்னிக்கு இப்படி கொண்டு போய் சேர்த்துட்டான். இப்படியே கொண்டவன் எதுக்கு அந்த ப படத்தை பயன்படுத்தணும்? இந்த இந்திய ஒன்றிய எப்படி அவனை விடுது? இதே காங்கிரஸ் இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு நினைக்கிறேன், போய் ஒரு யாசின் மாலிக் கூட வந்து வந்தாப்புல. அதை போனோன்னா அந்த படத்துக்கு வைக்கக்கூடாதுன்னு சொல்லி தடை பண்ணி அந்த கூட்டத்தை ரத்து பண்ணாங்க காங்கிரஸ் இருக்கும்போது. இன்னைக்கு பிஜேபி அதை கண்டுக்கிறாம விட்டுருக்குன்னா என்ன அர்த்தம்? இவன் என்னென்ன சொல்றானோ, ஆர் எஸ் எஸ் என்னென்ன சொல்லுதோ, இன்னைக்கு பெரியாரனா பிரபாகரனா கொண்டு போய் நிக்கிறதுக்கு என்ன அர்த்தம்? அந்த ஒத்த ஒரு படம் தானே.
ம்.
அந்த படத்தை என்னைய பொறுத்தவரை தலைவரை சந்திக்கவே இல்லை. இவங்கெல்லாம் அஞ்சு நிமிஷம் எட்டு நிமிஷம் சொல்றாங்க. நான் தலைவர் கூட இருந்தவங்களை வச்சு சொல்றேன், இவன் சந்திக்கவே இல்லை.
சரி.
ஏன்னா இவன் சந்திச்சா அந்த ஒளிவீச்சுன்றது மாதம் மாதம். அதனாலதான் எல்லா இதுலயுமே நான் வெளியே சொல்லிக்கிட்டே வரேன். அதை அது எத்தனை பேர் நம்புறாங்களோ, உண்மையிலேயே அது உண்மையிலேயே சரியான ஆம்பளையா இருந்தா அவன் உண்மை சொல்லுவாங்கல்ல, மானா சூடு சொரண எவனா இருந்தா வாங்கடான்னு மேடை விவாதிக்க. நான் சொல்றேன், வா விவாதிக்க கூப்பிடுறேன், நான் முன்னாள் முன்னாள் மாவட்ட செயலாளர், நீ வா நிரூபிப்போம், நீ தலைவர் சந்திச்சா காமி புகைப்படத்தை.
ம்.
நீ அங்க உள்ள ஆளுகிட்ட யார்ட்டையாவது ஒருத்தர் சொல்றீல்ல, யாராவது ஒருத்தர் வெளிநாட்டுகள்ல வெளியூர்ல ஈழத்தமிழ்ல இருக்கான்றது, இவனுக்கு முழுக்க முழுக்க இவனுக்கு சப்போர்ட் ஆதரவா இருக்கிறது உள்ள இந்திய உளவுத்துறையோட ஆளுதான். உளவுத்துறையோட ஆளுதான் இவனுக்கு வந்து இன்னைக்கு வெளியில வந்துகிட்டு புலிகளை விட்டு ஆரம்ப கட்டத்துல வெளியே போனவங்க எல்லாம் இன்னைக்கு வந்து நீ சந்திச்சோன்னு சொல்றாங்க. இவன் சந்திக்கவே இல்லை. ஆனா இன்னைக்கு யாரோ ஒருத்தர் கொண்டு வந்து அந்த படத்தை வைக்க கூடாதுன்னு சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே அந்த படத்தை பயன்படுத்துறதுக்கு இவனுக்கு தகுதியே இல்லாது. அண்ணன் ஒரு தலைவரோட அண்ணன் மையன் கார்த்திக் அண்ணன், அவர்கிட்ட நானே கோரிக்கை வச்சிருந்தேன். அவர் மனசுல இருக்கிறார் தான். அவரு சொல்ல என்கிட்ட சொல்லும் போது அவர் சொன்னாரு, ஆமா தலைவரோட படத்தை வச்சு கொண்டு போய் சும்மா கதைகளை சொல்றேன், பயன்படுத்தக்கூடாது அப்படின்ட்டு. அவங்களை அதை எப்படி கொண்டு வருதுன்னு தெரியல. அவங்க இந்தியாவுக்குள்ள தமிழ்நாட்டுக்குள்ள இருந்தாங்கன்னா நேரம் அவங்க அவங்களே நேரடியாக வழக்குக்கு போயிருப்பாங்க. ஏன்னா அவங்க இப்ப நான் செய்ய முடியாது, பயன்படுத்தக்கூடாது நான் சொல்ல முடியாது.
ம்.
ஆனா தலைவரோட அண்ணன் மையம் சொல்லலாம். ஏன்னா அவங்க ரத்தம், அந்த எங்க சித்தப்பாவோட பட படத்தை படத்தை வச்சுக்கிட்டு இவன் போய் இவன் இட்லி கறி ஆமக்கறி என்னற்ற எங்க போராளியில கொச்சப்படுத்துறேன். எங்க அவங்க குடும்பத்துல இருந்து ரத்த சொந்தம் இருக்கிறவங்க சொன்னா நிச்சயமா செய்யலாம். என்னை கேட்டா இது மூலமா சொல்றேன், கார்த்திகேயனுக்கு உங்களோட ஏற்கனவே உங்களோட பேசியிருக்கேன், இந்த ஊடகத்தொழியாலும் சொல்றேன், இவன் உங்க சித்தப்பா வந்து கொஞ்சம் கொச்சப்படுத்துறதுக்கு தான் வச்சிருக்கான். அவங்க சித்தப்பா படத்தை பின்னாடி வச்சுக்கிட்டு இவன் பண்ற களவாணித்தனம், இவன் பண்ற ஊழல், இவன் என்ன ஊழல்லாம் நேரடியா அரசியல் இருந்து பண்ணல, முழுக்க முழுக்க எல்லாத்துலயும் காசு வாங்குறேன். அது இப்ப எல்லாத்துக்குமே தெரியுது. அந்த திரள் ரீதி இல்லைன்னா இவனுக்கு சோறு சோறு திங்கிறதுக்கு ஒரு சோத்து கூட கிடைக்காது, அவனுக்கு ஒரு உடை வாங்குறது கூட காசு கிடைக்காது. ஏன்னா முழுக்க முழுக்க அதுல எல்லா அவன் போடுற சட்டையில இருந்து பனியன்ல இருந்து அவன் சாப்பிடுற அரிசியில இருந்து சோத்துல இருந்து எல்லாமே ஈழத்தமிழோட காசு இருக்கு, ஈழத்தமிழோட ரத்தம் இருக்கு அதுல. என்ன கேட்டா, ஏன்னா அவங்க ரத்தத்தை சிந்தி சம்பாதிக்கிறத அது இன்னும் நிறைய பேர் தெரியாம அனுப்புறாங்க. இவன் தலைவரை கொண்டு போய் சேர்த்தேன் சேர்த்து சேர்த்தேன் என்ன வழியில சேர்த்திருக்கான்? அந்த படத்தை பயன்படுத்தி நீ நல்ல தலைவர் ஒழுக்கமா இருந்தாரு, உண்மையா இருந்தாரு, நேர்மையா இருந்தா பத்தி சொல்லியிருந்தா பரவாயில்ல. அது புலிகளை பத்தி நல்ல நல்லதை பத்தி பேசினா பரவாயில்ல. புலிகளை பத்தி இவன் என்ன கொச்சமாவே கொண்டு சேர்க்கிறேன், கொச்சமா கொண்டு போய் எங்க இட்லியில கறி சாப்பிட்டாங்க, ஆமா கறி இட்லி கறின்ற கொண்டு வந்து சேர்க்கிறேன்னா இவன் படத்தை பயன்படுத்தக்கூடாது. இது உண்மையிலேயே உண்மையிலேயே தலைவரோட அண்ணன் வைக்கிற கோரிக்கை, நிச்சயமா நீங்க ஒரு வழக்கு தொடுங்க, இல்லைன்னா இங்க நீங்க புலிகள் இயக்கமா மூலியமாவே ஒரு கடிதமாக அனுப்புங்க. வேணாம் இவன் வந்து எங்களுக்கு வந்து எங்க தலைவர் படத்தை பயன்படுத்தக்கூடாது. அது ஒரு அரசியல் கட்சியா இருந்து பயன்படுத்த பத்த பயன்படுத்தி போறாங்க. நீங்க எங்க வீட்டை சுத்தி என்னோட எல்லா இடத்துலயும் தலைவர் புகைப்படம் தான் வச்சிருக்கேன். நான் தலைவர் படத்தை வைக்கிறேன், நான் முதல் நேர்மையா இருக்கணும்ல, நான் முதல் ஒழுக்கமா இருக்கணும்ல. நான் தண்ணி அடிச்சு போட்டு கஞ்சா அடிச்சு போட்டு தண்ணி அடிச்சுக்கிட்டு பொம்பளையில ஒரு ஒழுக்கம் இல்லாத போய் தலைவர் படத்தை பயன்படுத்தினா அது உண்மையிலேயே தலைவருக்கு இழிவான செயல் தானே. நான் நாம் தமிழர் இருக்கும் போதே தம்பியிட்ட சொல்லுவேன், தம்பியில உங்களோட யாராவது மது பழக்கம் இருந்தால் எனக்கு தெரியாம உங்களோட பழக்கம் இருந்துச்சுன்னா நீங்க ஒரு ஒரு ஒயின் ஷாப் இந்த மது கடைக்கு போகும்போது கூட அந்த வண்டி எடுத்துட்டு போயிடாதீங்கடா. ஏன்னா தலைவர் படத்தை வச்சிருக்கோம்னா நமக்குன்னு சில ஒழுக்கம் இருக்கணும், அதை கடைப்பிடிக்கணும். அப்படி இல்லாத தலைவர் படத்தை வண்டியில ஒட்டாதேன்னு சொல்லுவேன். இன்னைக்கு என்னோட இருசக்கர வாகனத்திலையும் சரி மயிலுந்துலையும் சரி தலைவர் படம் இருக்கு, என் சட்டப்பையில தலைவர் படம் இருக்குன்னா நான் அதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டே அவரை பத்தி பத்தி தெரிஞ்சுக்கிறோம். இப்படி நாங்க நேரடியா பார்க்க கூட இல்லை, அதை படிச்சு தெரிஞ்சுக்கிறவரே நாங்க என்ன நினைக்கிறோம், ஒழுக்கமா இருந்தாதான் தலைவர் பயன்படுத்த பயன்படுத்தணும். நான் என்னைக்கு இந்த ஒழுக்கத்துல மீறணும் நிச்சயமா தலைவர் பயன்படுத்த பயன்படுத்தக்கூடாது. ஏன் அந்த படத்தை வச்சு நீ கொச்சப்படுத்துற, அரசியல் அரசியலுக்காண்டி நீ காசு சம்பாதிக்கிறதுக்கா அவர் படத்தை வச்சு பயன்படுத்துற? நீ எந்த விஷயத்துல சரியா இருந்திருக்க? ஏதாவது ஒரு பெண்கள் விஷயத்துல சரியா இருந்திருக்கியா?
இல்ல
இல்ல சுய ஒழுக்கத்துல உனக்கு கட்டுப்பாடு இருக்கா? எதையாச்சும் நான் இன்னைக்கு சொல்றேன்ல, அந்த படத்தை பயன்படுத்துற ஐயா வைகோட்ட நீங்க ஏதாவது வெளியில தவறான இது வந்திருக்கா? அண்ணன் திருமாவளவனை பத்தி தவறான இது வந்திருக்கா? அண்ணன் இன்னைக்கு வேலுமுருகனை பயன்படுத்துறாரு, அவர் ஏதாச்சும் தவறான இதுல பெண்கள் விஷயத்திலயோ குடிப்பழக்கத்திலயோ எதையா இருந்திருக்கா? நீ புடிச்சிட்டு குளிச்சுட்டு உன் கட்சிக்காரர்லயே மசுருன்னு பேசுற.
பெண்களா இருந்தாலும் பேசுற. உன் கட்சியை விட்டு விலகி போனான்னா நீ கொச்ச கொச்சையா போய் கருத்துக்கள்ல போய் இப்ப இதுல பாருங்க, இதுல நாலு கருத்து வந்து போடுவாங்க. இவரெல்லாம் என்ன பேசுறாரு, இவரெல்லாம் எங்க இருந்து பேசுறாரு?
ம்
திமுக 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 வந்து அதிகாரத்தை இன்னைக்கு ராஜீவ்காந்தி இறந்தவொடனே யாரோட ஆட்சி கலைக்கப்பட்டது? திமுக ஆட்சி தான். நீ ஆனா இன்னைக்கு போய் திமுக இருக்கிறவன் நீ எதுக்கு தலைவரை பத்தி பேசுறேன்ற? எங்க இல்ல, தலைவர் பொதுவானவர். யாரு உண்மையாவும் நேசிக்கிறா உண்மையா நேசிக்கிறாங்களோ அவங்க தலைவர் படத்தை பயன்படுத்தலாம். உன்னைய மாதிரி பொம்பளை பொறுக்கி குடியார பையன் நீ பயன்படுத்தக்கூடாது. நீ தான் பயன்படுத்தக்கூடாது கூட, நீ உண்மையா இருக்கிற நீ ஏன் பயன்படுத்த?
இல்ல சார், நான் என்ன கேக்குறேன்னா, நீங்க சொல்றது இல்ல, நீங்க சொல்றது ஓகே, விமர்சனமா ஏத்துக்குவோம்.
சொல்லுங்க.
இப்ப தொடர்ந்து பாத்தீங்கன்னாக்க நீதிமன்றங்கள், குறிப்பாக உயர் நீதிமன்றங்கள் பூராமே seeman டாக்டர் பண்ற மாதிரி இருந்து கிட்டத்தட்ட எழுபத்தி நாலு வழக்கு மேல பெரியாறு வழக்கா ஆஜர் பண்ற ஆஜர்படுத்த சொல்றாங்க. தமிழ்நாடு பூரா ஆஜராக முடியுமா? இப்பயும் நீதிமன்றத்துல இப்படி ஒரு வழக்கு தொடுத்திருக்காரு. அப்ப தொடர்ந்து ஒரு seeman நெருக்கடி கொடுக்குற மாதிரி இருக்கு இல்லையா?
எனக்கு நான் என்ன நினைக்கிறேன், இந்த வழக்கு இதுகள்லாம் எனக்கு நீதிமன்றம் வந்து முழுக்க முழுக்க அது ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட கையில தான் இருக்கு. கிட்டத்தட்ட நூறு நீதிபதி இருக்காங்கன்னா தொண்ணூறு நீதிபதிகள் வந்து ஒன்றிய அரசு என்ன சொல்லுதோ அதை கேட்டுதான் செய்வாங்க. இவனுக்கு ஒன்றிய அரசு இப்ப அவன் இங்க அண்ணாமலையோட இது இருக்குது, ஆஹ் அது போக அங்கிட்ட ஹெச் ராஜா அவர் அறிஞர்ன்றாரு. அப்படி போக அது போக மேல அவருக்கு முழுக்க முழுக்க பிஜேபி சொல்றதானே இவர் செய்யறாரு. இவரை நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? இந்த விஜயலட்சுமி மீதே கருச்சேதை பண்ணிருக்காங்கன்றது தெரியும். அந்த அத்தாட்சிக்கு சரியான நீதி கிடைக்கும்ன்றது எனக்கு நம்பிக்கை இல்லை. உண்மையான நீதித்துறையா இருந்தா நிச்சயமா seeman ஐ பிடிச்சி என்னைக்கே ஒரு சிறையில போட்டிருக்கும். இந்த திராவிட சித்தாந்தத்தை ஒழிக்கணும், பெரியார் ஏதோ ஒழிக்கணும். இது வந்து நீ பெரியாரை எதிர்த்து பேசுறேன், அவரை விஜய் பெரியார பேசிக்கிட்டு இருந்தாரு. இன்னைக்கு வந்து இன்னைக்கு அவருக்கு வந்து இந்த ஊடால வந்து பேசும்போது ஆஹ் இன்னைக்கு பெரியார பேசும்போது வாய் திறக்காத விஜய் இன்னைக்கு பிரசாந்த் கிஷோரை பத்தி பேசும்போது வராருன்னா என்ன அர்த்தம்? ஏன்னா அவரை பத்தி பேசுறாங்கன்னா அவர் உயிரோட இருக்காரு, தலைவர் இங்க பெரியார் இன்னைக்கு இல்ல, பெரியார கேள்வி கேட்க போறது இல்ல. முழுக்க முழுக்க என்னன்னா ஒண்ணு வந்து பெரியார நீ உடைச்சு பேசு, இன்னொன்னு நீ கொள்கை தலைவர் பெரியாருன்றான் விஜய் வந்து பெரியார கொள்கை தலைவர்ன்றாப்ல. விஜய் அவர் எதிர்த்து பேசினாப்ல இல்ல, பெரியார பேசியிருந்தாப்ல. விஜய் ஏதாவது ஒரு அறிக்கை வந்துச்சா? இவங்க அவரோட கொள்கை தலைவர்ன்ற இவங்க திமுக அதிமுக எல்லாம் ஆரம்பத்துல இருந்து பெரியார் வச்சிருக்கு. நீ இப்ப சமயத்துல கட்சி ஆரம்பிச்சது யாரு? விஜய். அவரோட பயன்படுத்த கொள்கை தலைவரா பயன்படுத்துறது பெரியாரை பயன்படுத்துறாங்க. பெரியாரை பத்தி பேசும்போது அதுல இருந்து விஜய் கிட்ட இருந்து ஏதாவது ஒரு எதிர்ப்பு வந்துச்சா? ஏன்னா அங்க பிஜேபி கிட்ட இருந்து என்ன வருதோ எதை சொல்றாங்களோ அதுக்கு மட்டும்தான் இவங்க வெளியில நாங்க தனித்தனியா இருக்கிற மாதிரி சண்டை போடுக்கிறாங்களே தவிர முழுக்க முழுக்க இது பிஜேபி பின்னாடி இருக்கு.
இல்ல சார், நீங்க எல்லாவற்றுக்குமே ஒரு வந்து ஒரு என்ன சொல்ற உள்நோக்கத்தை கற்பிப்பது சரியா? ஏன்னா நீதிமன்றங்களை தொடர்ந்து வந்து seeman மீது வழக்கு குவிந்து கொண்டே இருக்கிறது. பெரியாருக்கு எழுபத்தி நாலு, விஜயலட்சுமிக்கு கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு இருக்கிறது. பத்தொன்பதாம் தேதி இன்னொரு இதுவும் வருகிறது. இதுக்கிடையே பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு சாலேஸ் அலெக்சாண்டருங்கிறவரும் பிரபாகரன் படத்தை வந்து பல பயன்படுத்தலாம்னு தடை சொல்றாரு இல்லையா? அப்ப நீதிமன்றங்களும் நெருக்கடி கொடுக்கிறது, தமிழ்நாடு உள்ள மக்களும் நெருக்கடி கொடுக்கும்போது ஒரு அரசியல் தலைவரே ரொம்ப நெருக்கடி உள்ளாக்குறது சரியா? இறுதி என்ன சொல்ல வரீங்க?
தோழர், நானும் சொல்றேன், இன்னும் நீதிமன்றம் நம்புறோம். ஏன்னா நூறு நீதிபதிகள் ஒரு பத்து நீதிபதியாக நிறைய விஷயங்கள் நம்மளே பாக்குறோம். சில தீர்ப்புகள் இன்னைக்கு ஆளுநர் மண்டையிலே கொட்டுனது ஒரு நீதிபதி தானே.
அதனால ஆனா அப்படியே அந்த பெஞ்சுக்கு இது போ அந்த வழக்கு போகணும். என்னைய பொறுத்தவரை அன்னைக்கு விசாரணை பண்ற அதிக நீதி நீதிபதி சரியான ஆளா இருந்தா நிச்சயமா அவனுக்கு தண்டனை கிடைக்கும். ஏன்னா இந்த அத்தாட்சியை உண்மையிலேயே இங்க எல்லாத்துக்குமே தெரியும். அதை நிறைய அவ கொடுமைப்படுத்திருக்கேன் கல்யாணம் பண்ணாமையே. ஏன்னா இன்னைக்கு க கல்யாணம் பண்றேன்னு சொல்லி சொல்லி இல்ல தோழர், இவன் உண்மையான இருந்தா உண்மையிலே இவன் ஈழத்துக்கு மேல பற்றா இருந்தாருன்னா அங்க போர் உச்சத்துல இருக்கும்போது தலைவர் இறந்தாருன்ற செய்தி வரும்போது இதே விஜயலட்சுமியை கூட்டு அறையில வச்சு இவன் அந்த அத்தாட்சியை சீரழிச்சிருக்கான். சீரழிச்சவனுக்கு இன்னைக்கு இன்னைக்கு நீதித்துறை, இன்னைக்கு நான் நானும் நாங்களும் இறைவனை நேசிக்கிறோம், மாவீரர்களை நினைக்கிறோம். நிச்சயமா அந்த நீதித்துறை இவனுக்கு சரியான தண்டனை கொடுக்கணும். இவனை மாலை காம கொடூரனை தூக்கி உள்ள போடணும். அப்பத்தான் நாளைக்கு அரசியல் இருக்கிறவங்க எல்லாருமே அரசியலுக்கு வரக்கூடிய ஆளுமே நாளைக்கு பயப்படுவாங்க. வந்தா நேர்மையா இருக்கணும், நம்ம நிறைய பாலியல் குற்றமெல்லாம் பண்ணியிருக்கோம், நம்மள மாதிரி அரசியல்ல போனோம்னா இதெல்லாம் வெளியில வந்துரும். ஏன்னா seeman அப்போதைக்கு நான் பண்ணும்போது இதெல்லாம் நடக்கும்னு நினைக்கல. ஏன்னா இவ்வளவு இன்னைக்கு இவ்வளவு பெரிய அரசியலால வரணும்னு அவர் நினைச்சிருக்க மாட்டாரு. ஆனா இன்னைக்கு அரசியல் வரும்போது இவர் யோக்கியன்னு பேசுறாருல, நான் ஒரு யோக்கியம்னு பேசும்போது இது நீதிமன்றம் வந்து நிச்சயமா அவனுக்கு வந்து தண்டனை கொடுக்க முடியாத நம்புறோம். ஏன்னா ஒரு பெண்ணு கிட்டத்தட்ட ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினாலு வருஷமா கொடுக்க கத்திக்கிட்டே இருக்கு, எல்லா இடத்துக்குலையும் பேசி பார்த்துச்சு, அது ஒண்ணும் நடக்கல. ஆனா இன்னைக்கு நீதிமன்றத்துக்கு நீதிமன்றமாவது அதுக்கு ஒரு இதாக கிடைக்கணும். அதே மாதிரி இன்னைக்கு தலைவர் படத்தை பயன்படுத்துறது நாங்க தடை பண்ணணும்னு நோக்கம் இல்லை, தலைவர் ஒழுக்கம் இல்லாதவன், ஒழுக்கம் இல்லான்றவே படத்தை பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா ஒழுக்க நீ என்னைய பொறுத்தவரை அவர் என்ன அதுல வழக்கு தொடர்ந்துருக்காருன்னு தெரியல. நான் என்னைய பொறுத்தவரை ஒழுக்கத்தின் சீர ஒழுக்கத்தை ஒரு ஒழுக்கமே இல்லாத ஆளு தலைவர் படத்தை பயன்படுத்தக்கூடாது. தலைவருக்குன்னு ஒரு தகுதி இருக்கு, அதை பயன்படுத்தக்கூடாது. அதனால நான் என்ன சொல்றேன்னா, நீ பொதுவா அரசியல் பண்றதுக்கு அப்புறம் அரசியல் கட்சி வச்சு நடத்தல பிரபாகரன்.
இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் வந்து ஒரு நிமிஷம் ஒரு நிமிடம் அவர் என்ன சொல்றாருன்னா, அரசியல் லாபத்துக்காக இவர் பயன்படுத்துகிறார் seeman, அதற்காக தடை செய்ய வேண்டுங்கிறத சார்லஸ் அலெக்சாண்டருடைய வாதம்.
இன்னைக்கு எம்ஜிஆர் படத்தை வந்து பிஜேபி கூட பயன்படுத்து. அப்ப உண்மைதான், அதை நானும் சொல்றேன். இப்ப நானும் சொல்றேன்னா அதுல அப்படி ஒரு சரியானதா இருந்துச்சுன்னா நிச்சயமா நீதிமன்றம் தடை பண்ணணும். ஏன்னா அவர் அரசியல் இதுக்கு வந்து பொதுவான, அவர் பொதுவாளர்களை கொண்டு போய் ஒரு அரசியல் துறையில வச்சுக்கிட்டு இந்த பிரபாகரன் வந்து கட்சி ஆரம்பிச்சு அவருக்கு இன்னைக்கு எம்ஜிஆர் படத்தை எம்ஜிஆர் இல்லைன்னு போடுறாங்கன்னா அது வேற, அண்ணா ஆரம்பிச்ச கட்சி இன்னைக்கு திமுக போடுறாங்கன்னா அது வேற. இன்னைக்கு பிரபாகரன்ற படத்தை அரசியல் கூட்டங்கள்ல போட்டு நீ மேடையில கொண்டு போய் அவர் படத்தை போட்டு முழுக்க முழுக்க திரள் நிதி வசூலிக்கிறதுக்கு மட்டும்தான் seeman அவர் படத்தை பயன்படுத்துறதுக்குன்னா இது இளைஞர்கிட்ட காசு வசூல் பண்றதுக்கு. ஏன்னா seeman ஒரு குடியார பொம்பளை பொறிக்கின்றத பிம்பத்தை உடைக்கணும்னா அந்த பிரபாகரன்ற ஒரு படத்தை வச்சோம்னாத்தே இவன் அந்த படத்துக்கு பின்னாடியே நான் ஒளிஞ்சுக்கிறேன்றேன். அந்த படத்தை பயன்படுத்துறதுக்கு தகுதியே இல்லாத அந்த பட படத்தை பயன்படுத்துறான்னா நீ ஒழுக்கமா இருக்கணும், நேர்மையா இருக்கணும், உண்மையா இருக்கணும்.
ம்
நீ விடுதலை புலிகளை காட்டி கொடுத்தவன். என்னைய கேட்டா அதை கடைசி ரெண்டாயிரத்தி கடைசியை சந்திச்சுட்டு தான் அதை காட்டி கொடுத்துட்டான்றேன். இந்தியாட்ட மாத்திரம் காட்டி கொடுத்தானா, இன்னைக்கு அமெரிக்காட்ட காட்டி கொடுத்தானா, சீனாட்ட காட்டி கொடுத்தானா, பாகிஸ்தான்ட்ட காட்டி கொடுத்தானா தெரியல. ஏன்னா அந்த போர்ல இந்தியா மட்டும் இல்ல, எண்ணற்ற நாடு அது பின்னாடி இருக்கு. இவன் யாருக்கு கையாள இருந்தான்னு தெரியல. இவன் காட்டி கொடுத்ததுதான் இவன் எங்க எங்க வருதுன்னு சொல்லி காட்டி கொடுத்ததுதான் அந்த போருக்கே பின்னடைவுன்றே. தலைவர் இறந்ததுக்கு காரணமே பிரபா பிரபாகரன் தலைவர் இறந்ததுக்கு காரணமே சீமானா இருக்கும்ன்றது நான் சந்தேகிக்கப்படுறேன்.
ஏன்னா இதுல முழுக்க முழுக்க இவன் இவன் அதோட கையால தான் இருந்திருக்கான்.
சரியா?
அவ்வளவு நாள் ஒரு கிட்டத்தட்ட இருபத்தி முப்பது வருஷமா நடந்துக்கிற சண்டைய இவன் போய் சந்திச்சு ஒரே வருஷத்துல சண்டை முடிவுக்கு வருதுன்னா என்ன அர்த்தம்? இவன் போய் எங்க எங்கேயோ இருந்துகிட்டு இவன் தலைவரை சந்திக்கல. ஆனா எல்லா இடத்துல எங்க எங்க வருது, எங்க ஆயுதங்கள் போகுது, எங்க எங்க பணம் வருது, எல்லாத்தையும் இவன் உறவாடி கடப்பா கெடுப்பான்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி புலிகள் கூடயே உறவாடி எங்க எங்க வருதுன்னு எல்லாத்தையும் சொல்லி எந்த உளவுத்துறைக்கு காட்டி கொடுத்தான்னு தெரியல.
ம்.
இவனுக்கு பின்னாடி இந்தியான்னு சொல்றோம், இந்தியா மட்டும் இல்ல, இவனுக்கு பின்னாடி பாகிஸ்தான் பின்னாடி இருப்பான், சீனா பின்னாடி இருக்கா, அமெரிக்கா எல்லாம் இருக்கிறனாலதான் இவனுக்கு இன்னமும் இவனுக்கு எல்லா நாட்டுல இருந்து காசு வருதுன்னா என்ன அர்த்தம்?
ம்.
புலிகளுக்கு வெளிநாட்டுல தடை இருக்கு, இந்தியாவே தடை இருக்கு. நீ இப்ப புலிகளோட ப படத்தை பயன்படுத்துறீங்கன்னா என்ன அர்த்தம்? அப்ப முழுக்க முழுக்க இவன் முழுக்க முழுக்க இந்தியாவோட உளவுத்துறை, வெளிநாட்டுல உளவுத்துறையில அந்த புலிகளை யார் யாரு ஒழிக்கணும்னு நினைச்சாங்களோ அவங்ககிட்ட இவன் காசை வாங்கிக்கிட்டு தலைவரை காட்டி கொடுத்த ஈன துரோகி. இவன் படத்தை பயன்படுத்தவே கூடாது. தலைவர் படத்தை பயன்படுத்துறதுக்கு தகுதியே இல்லாத பயன்படுத்தவே கூடாது. தலைவர் இறந்ததுக்கு இவன் காரணமா இருப்பானோ அப்படின்றது நான் நம்புறேன். தலைவரை உண்மையாகவும் உயிராகவும் நேசிக்கிற நான் நம்புறேன். அதை நீங்க விசாரணை பண்ணுங்கன்னு சொல்றோம். இது புலிகள் இயக்கம் வெளிநாட்டுல இருந்தாலும் கூட இவனை இவனை சந்தேகிக்கின்ற சந்தேகிச்சு உள்ள ஆராய்ங்க. முழுக்க முழுக்க ஒன்னொன்னா வெளியே வருது, ஒன்னொன்னா வெளியே வரும்போது இப்ப நீங்க எல்லாம் எட்டு நிமிஷம் ஆறு நிமிஷம் சந்திக்கும் போது இவன் தலைவரை சந்திக்கவே இல்லைன்றது தலைவரோட நேரடி பாதுகாப்புல இருந்தவர். நேரடி பாதுகாப்புல அவர் பேரை நேராற்று பதிவு பண்ணியிருக்கேன். அவர் கூட இருந்த பாதுகாப்புல இருந்தவர் அவர் சொல்றாரு, எங்க அனுமதி இல்லாம பிரபாகரன் தலைவரை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்ற. நீ உண்மையான சந்திக்கணும்னா நீ சந்திச்ச புகைப்படத்தை காமி, அது உள்ள நெகட்டிவ் காமி. இவன் எதுவுமே இல்லை, சும்மா மழுப்புற. இவன் சந்திக்கவே இல்லை. சந்திக்கவே இல்லாத வச்சுக்கிட்டு புலிகளுக்கு நான் தான் குத்தகை எடுத்த மாதிரி தலைவர் சொல்லிதான் கட்சி ஆரம்பிச்சேன், தலைவரை சொல்லிதான் பெரியார இருக்கிறேன்னா முழுக்க வேண்டாம். ரெண்டாயிரத்தி இருபது வரை பெரியாருக்கு ஆதரிச்சு சூரத் ஓட்டி போட்டு இப்ப கொண்டு வந்து போய் தலைவரை சந்திச்சு எதுக்குறேன்னா என்ன அர்த்தம்? முழுக்க முழுக்க பச்சை வண்டி. இவன் முழுக்க முழுக்க மாறி பேசுவான். குடிச்சு புட்டு ஒரு இன்னைக்கு ஒரு நாளைக்கு பேசுவான், நாளைக்கு ஒரு நாள் மாத்தி மாத்தி பேசுவான். தலைவர் பயன் படத்தை பயன்படுத்த தகுதியே இல்லாத ஆள்னா தமிழ்நாட்டிலேயே seeman மட்டும்தான். அந்த seeman படத்தை பயன்படுத்தவே கூடாது. நானும் சொல்றேன், நான் ஒரு கட்சிக்குள்ள இருக்கிறதுனால நேரடி வழக்கு போட முடியல, இல்லைன்னா நானே வழக்கு போடுவேன். நான் ஒரு கட்சியில அரசியல் அரசியல் இல்லைன்னா இது பொதுமக்கள் யார் யார் தலைவரை நேசிக்கிறாங்களோ அரசியல் சம்பந்தப்பட்டெல்லாம் அழைக்கிறவங்களா வழக்கு தொடுங்க. இவன் களவாணி பையன், முள்ளமாரி பையன், முடிச்சவைக்கு பையன், இவன் குடியார பையன், பொம்பளை பறைக்கு என் தலைவர் படத்தை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி எல்லாருமே வழக்கு தொடுங்கன்னு தான் சொல்றேன். அரசியல் சார்ந்து பயன்படுத்தக்கூடாது.
ஓகே, புரியுது புரியுது. நீங்க கடுமையான விமர்சனம் முன்வைக்கிறீங்க. அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாதத்தில் அறக்களத்து நேரம் நன்றி.
நன்றி தோழர்.